தாரத்தப்பட்ட கிளிய போது இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னையில இருந்து ஆசியா கப் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல ஆசியா கப் மேட்சஸை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆசியா கப்பை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 8 டீமை 2 குரூப்பா வந்து பிரிச்சுக்குவாங்க. இதுல குரூப் ஏல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா, பாகிஸ்தான், UAE, Oman சொல்லி 4 டீம் குரூப் ஏல வந்து இருக்காங்க. இதே குரூப் பில ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் இந்த 4 டீம் வந்து இருக்காங்க. ஸோ இந்த 8 டீம்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு குரூப்லையும் எந்த 2 டீம் ஃபர்ஸ்ட் 2 இடத்த பிடிக்கிறாங்களோ அவங்க வந்து சூப்பர் 4க்கு குவாலிஃபை ஆவாங்க. சூப்பர் 4ல எந்த 2 டீம் ஃபர்ஸ்ட் 2 இடத்த பிடிக்கிறாங்களோ அவங்க வந்து ஃபைனல்ல மோதுவாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் குரூப்பை பொறுத்த வரைக்கும் பஞ்சாயத்தே இல்லை. இல்ல எப்படியும் இந்தியா, பாகிஸ்தான் 2 டீமுமே சூப்பர் 4க்கு குவாலிஃபை ஆயிருவாங்க. ஆனா குரூப் பியை பார்க்கும் போதாங்க கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா 3 டீமுமே டஃப்பான டீமா வந்திருக்காங்க. ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த 3 டீமுக்கு இடையில ஒரு பெரிய மல்லுக்கட்டு நடக்க போகுது. இந்த 3 டீம்ல எந்த 2 டீம் சூப்பர் 4க்கு போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். சரிப்பா, இந்த ஆசியா கப்பை யாரு வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அதை மொதல் சொல்லுங்க அப்படின்னு தான் கேக்குறீங்க. வேற யாரு, நம்ம இந்தியா வின் பண்ணதாங்க அதிக சான்ஸ் வந்து இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம T20 world கப்பையும் நம்ம தான் வந்து வின் பண்ணோம். நம்மளோட சூரியகுமார் யாதவ் கண்டர்ல வந்து நம்மளோட டீம் வந்து சூப்பரா வந்து இருக்கு. நல்ல யங் டீமா வந்து இருக்கும். பத்தாததுக்கு பும்ரா வேற நம்ம டீம்ல வந்து இருக்காரு. அதனால நம்ம இந்தியா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த தடவையும் ஆசிய கோப்பையை நம்மளால வந்து வின் பண்ண முடியும். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற வீக்னஸ்னு ஒண்ணு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம T20 விளாண்டு ரொம்ப நாள் வந்து ஆச்சுங்க. நம்ம கடைசியா ஜனவரியில T20 விளாண்டது, அதுக்கப்புறம் நம்ம T20 விளாடவே இல்லை. அதனால ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் நம்ம T20 வந்து விளாடுறோம். அதனால ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு அப்படியே அதை பிக்கப் பண்ணிட்டு போயிடணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமா வந்து போயிடும். ஆனா எது எப்படினாலும் நம்ம இந்தியா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. இப்ப அடுத்து யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ஸ்ரீலங்கா வின் பண்ணவும் நிறைய சான்ஸ் வந்து இருக்குங்க. ஆனா ஸ்ரீலங்கா கிட்ட என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா இப்ப ரீசெண்டா T20ல அவங்க ரொம்ப தடுமாறுறாங்க. ஆனா இப்ப வந்து கொஞ்சம் ஒரு சின்ன கம்பேக் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ் கிட்டையும் T20 series win பண்ணிட்டாங்க. இப்ப ஜிம்பாப்வே கூடயும் T20 series வந்து வின் பண்ணிட்டாங்க. அதனால இப்ப ஸ்ரீலங்கன் டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு கான்பிடண்டா இருப்பாங்க. நாங்க இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து எப்படியாவது வந்து வின் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்பிடண்டா வந்து இருப்பாங்க. ஸ்ரீலங்காவுக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா அவங்க கிட்ட ஸ்பின்னர்ஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து இருக்காங்க. ஸ்பின்னர்ஸ் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதனால ஆசியா கப்ல ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்ப அடுத்து யாருக்கு வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னா வேற யாரு, நம்ம பங்காளி பாகிஸ்தானுக்கு தான். ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களோட டீம்லையும் சீனியர் பிளேயர்ஸான பாபர் அசாம், ரிஸ்வான் யாருமே வந்து இல்லைங்க. யங் பிளேயர்ஸை வச்சுதான் இப்ப டீமை வந்து செட் பண்ணிருக்காங்க.
என்னதான் யங் பிளேயர்ஸை வச்சு டீமை செட் பண்ணியிருந்தாலும் இப்ப ரீசெண்டா ட்ரை சீரீஸ்ல பாகிஸ்தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வின் பண்ணிருக்காங்க. யூஏஇ கூட ஆப்கானிஸ்தான் கூட எல்லாம் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை ஆசியா கப்லையும் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா பாகிஸ்தானும் ஆசிய கோப்பையை தட்டி தூக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து ஆசிய கோப்பையை யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்னா வங்கதேசம் வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அவங்க ஒரு தடவை கூட ஆசிய கப்பை வின் பண்ணதே இல்லை. அதனால இந்த தடவை எப்படியாவது நாங்க வின் பண்ணியே தீர்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் ஆசியா கப்பை வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப பங்களாதேஷ் வந்து ரீசெண்டா கடந்த 3 சீரீஸ் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸ்ரீலங்கா கூட வின் பண்ணிட்டாங்க, பாகிஸ்தான் கூட வின் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை ஆசியா கப்லேயே கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்களாதேஷுக்கும் வெற்றி வாய்ப்பு வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆசியா கப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த தடவை ஆசியா கப்பை யாரு வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.